கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் உள்ள மீனாட்சிபுரத்தில் பீனிக்ஸ் அழகு நிலையத்தை இன்றைக்கு திறந்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பீனிக்ஸ் அழகு நிலையம் தோழர் ஆனந்தபாபு அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. கரூரில் நடந்த துயர நிகழ்வு நடிகர் விஜயனுடைய கூட்டத்தில் ஏற்பட்டது. அந்த துயர நிகழ்வை விசாரிப்பதற்காக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஒரு நபர் கமிஷனை முன்னாள் நீதிபதி தலைமையில் அமைத்தது. அதல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றமும் தெளிவாக ஒரு ஐஜி அளவில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி தலைமையில் ஒரு விசாரணையை அமைத்தது. இதையெல்லாம் தாண்டி உச்சநீதிமன்றம் இதில் ஒரு உத்தரவிட்டு அவர்களும் சிபிஐ விசாரணை என்று இப்போது அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சிபிஐ விசாரணை என்பது காலத்தை நீட்டிப்பதும் இதை மறக்கடிக்க செய்வதுமாகத்தான் இருக்கின்றது என்று ஏற்கனவே இதில் சம்பந்தப்பட்ட நடிகரே வாக்குமூலமாக கொடுத்திருக்கின்றார். இப்படிப்பட்ட நிலையில் இப்போது நடப்பது எல்லாமே கரூரில் நடந்த நிகழ்வின் உண்மையை அறிவது என்பதை விட ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பிஜேபி அரசின் சூழ்ச்சியும் தமிழ்நாட்டில் எப்படி காலூன்ற வேண்டும், இன்றைக்கு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டாலின் அரசை எப்படி இந்த அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே அதை சந்திப்பதற்கு ஏதாவது சதி வேலைகளை செய்ய முடியுமா என்ற திட்டத்தோடு தான் ஒன்றிய அரசு இப்போது சிபிஐ விசாரணைக்கெல்லாம் அது உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாலும் இதற்கு பின்னால் மோடி அரசு இருப்பதை நன்கு தெரிகிறது, மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சிபிஐ விசாரணை, உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பதெல்லாமே ஒரு அரசியல் நாடகம் என்பதை மக்கள் உணர வேண்டும். மக்கள் புரிந்து கொள்வார்கள். எந்த அளவுக்கு சதி செய்தாலும் 26 தேர்தலில் பிஜேபி தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற முடியாது.